ஊர் பேர் சொல்லுங்கள்.
இது மணக்கடவுங்க.
மணக்கடவு, திருப்பூர், தாராபுரம் வட்டம், திருப்பூர் மாவட்டம்.
தாராபுரம் வட்டங்க, திருப்பூர் மாவட்டங்க.
இதில் இந்த பாறையினுடைய உட்சரிவுன்னு சொல்லுவேன். இந்த பாறை உட்சரிவு அழகாக தெரியுது இந்த ஏரியாவில். ஏறக்குறைய கிழக்கு மேற்கு, கொஞ்சம் வடகிழக்கு தென்மேற்கு திசைங்கிறது இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு. பாறை உட்சரிவு வடக்கு நோக்கி இருக்குது, வடமேற்கு நோக்கி. பாறை உட்சரிவு இருந்தாலேயே எங்கேயாவது ஒரு ஆழத்தில் கட்டாகும். வெர்டிக்கலாக அந்த நேராக கீழே இறங்குனா தான் எவ்வளோ ஆழம் போட்டாலும் தண்ணி வராது. இது பாறை உட்சரிவு இருக்கிறனால தண்ணி ஆழத்தில் தண்ணி வரக்கூடிய வாய்ப்புள்ள இடம் தான் இந்த ஏரியா. மணக்கடவு, தாராபுரம் வட்டம், திருப்பூர் மாவட்டம். இங்கே இன்றைக்கி 5ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் இங்கே சர்வேக்கு வந்திருக்கேன்.
இந்த சைடு ஒரு போர் இருக்குங்க.
ஐயா தோட்டம் தான். உங்கள் பேரை சொல்லிக்கோங்க.
சாமிநாதனுங்க.
சாமிநாதன் அவங்க. ரொம்ப நாள் நம்ம ஃபேஸ்புக்கு ஃபாலோயர். இது இதே மாதிரி பாறை தான் வருதா, வேறு வித்தியாசமான பாறை அடுக்குகள் ஏதாவது வருதா?
இந்த பாறை மேலேயே இருக்குங்க, அதையும் பார்த்துடலாங்க.
அதை காமிங்க முதல்ல. இது கிணத்துல அடித்த கல் எல்லாமே அவுட் கிராப் இருக்குன்னு சொல்கிறாரு. அந்த அவுட் கிராப் பார்க்கலாம் சார். நல்ல சார்னகிட்டு கருங்கல் பாறை, கடின பாறை.
அந்த போர் ஓட்டுனது இந்த இடத்துல விழுறதுங்க.
இந்த எதில்?
அந்த விழுற பைப் தெரியுங்க, அதுக்குள்ள தாங்க.
ஓ, இங்கேயே ஓட்டுனீங்களா?
இங்கே ஒன்றுங்க இது 500ங்க.
எத்தனை அடி ஆழம் ஓட்டுனீங்க? ஏதாவது ரிசல்ட்டு, நல்ல ரிசல்ட்டா?
230ல் லைட்டாக வந்ததுங்க.
ஆ.
தெளிச்சா நல்லா வருங்க, வேலைக்கு போயிருங்க.
ஸோ 230ல் வந்த தண்ணியும் கோடையில் போயிடுது.
ஆமாங்க.
வேறு எங்கெல்லாம் போட்டிருக்கீங்க?
வேறு இப்போ இதுக்கு இதிலேருந்து இப்போ இந்த கிழவர்காடு தான், அதில் தான் மற்ற இடம் எல்லாத்த விடங்க இதுதான் பெஸ்ட்டாக தெரியுதுங்க.
ஆ.
பாறையினுடைய அமைப்பும் நல்லா இருக்குங்க, மேலேயே இருக்குங்க.
ம். இந்த மணக்கடவு பகுதியில் உள்ள அவுட் கிராப், இயற்கையான அவுட் கிராப் பாருங்கள். இது கிரானைட்டிக் நைஸ் ராக்கு. ஸ்ட்ரைக்கு வந்து நார்த்து 50 டிகிரி ஈஸ்ட்டுங்கிற கோணத்தில் கிடக்கு. இது அழகாக டிப் ஆகுது இந்த ஃபார்மேஷன். இது ஜியாலஜிக்கல் ஸ்டடி பண்ணுறதுக்கு அருமையான லொக்கேஷன் இது. இந்த அவுட் கிராப் அப்படி தூரத்துலேயும் தெரியுது. இந்த டிப்பு வந்து இதே இடத்துல ஆழம் போக போக இருக்காது, விலகிறோம். இந்த சைடு வடமேற்கு திசையில் விலகிறோம். வாங்க அப்படியே இந்த குவாட் சைடு சீனிக்கல் பாறை எதாவது இருக்கான்னு பார்ப்போம்.
வேறு
இந்த பாறை அப்படியே போகுது பாருங்கள்.
ஆமாங்க.
இந்த வாக்கிலே போவோம்.
ஆமாங்க.
இந்த லைன் ஃபுல்லாக ஒரே கொடி.
சரிங்க.
தண்ணி இங்கே இருந்தால் இந்த லைன் ஃபுல்லாக ஒரே மாதிரி தண்ணி இருக்கும்.
ஓ சரிங்க.
அப்படி பாரு, ரயில் வண்டி மாதிரி போகுதா தொடர்ச்சியாக?
ஆமாங்க.
இதுதான் பாறை அமைப்பு, பாறை கொடி, நீரோட்ட கொடி அப்படின்னு நான் சொல்லிகிட்ருக்கேன் லோக்கல் லாங்குவேஜில் தெரிகிற மாதிரி மக்களுக்கு.
சரி சரி.
இன்றைக்கி காலையிலே ஒரு அருமையான இடத்துக்கு வந்திருக்கேன். இது வந்து ஸ்டடி பண்ணுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடம். ஜியாலஜி படிக்க விரும்புகிறவங்க இந்த இடத்துக்கு வந்து படிக்கலாம். இது ஸ்ட்ரைக், அதாவது நிலத்தடி பாறை அமைப்பு. நார்த்து 55 56 டிகிரிங்கிற கோணத்தில் அழகாக போயிட்டே இருக்குது. இது கிரானைட்டிக் நைஸு. இது டிப்பு வந்து இது வடமேற்கு தானே ஐயா?
ஆ, வடமேற்குங்க.
வடமேற்கு திசையை நோக்கி டிப் ஆகுது. அதாவது டிப்புன்னா என்னது? உட்சரிவு, பாறை உட்சரிவு. இந்த பாறை வந்து ஆழம் போக போக இதுக்கு நேராக கீழே இருக்காது, வடமேற்கு திசையில் நகன்றும். இங்கே இந்த பக்கம் தென்கிழக்குல இருக்கிற பாறை ஆழம் போக போக இந்த பக்கம் வந்துடும். இப்படி பலவிதமான பாறை அடுக்குகள் இங்கே இருக்கிறதுனால ஆழத்தில் போய் தண்ணி வர வாய்ப்பு உள்ள இடம். ஆனால் இப்போ ரெண்டு அவுட்கிராப் பார்த்தா ரெண்டு அவுட்கிராப்பும் ஒரே மாதிரி சேம் டைப் ஆஃப் ராக்கு. இந்த இடையில கேப்பில் வேறு மாதிரி டைப் ஆஃப் ராக் இருக்கா இல்லையாங்கிறத ஸ்கேன் பண்ணால் தெரியும். இதே இது குவாட் சைடு சீனிக்கல் பாறை அட்ஜஸ்டண்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக தண்ணி வந்துடும். அந்த பாறையை வச்சே கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். மீட்டர் வச்சு ஸ்கேன் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. வாட்டர் போர்டுக்கு ஃபுல்லாக அப்படி தான் கொடுத்துட்டு போவேன்.
சரி.
பாருங்கள், தொடர்ச்சியாக ரயில் வண்டி மாதிரி போயிட்டுருக்கா.
போகுது போகுதுங்க.
இதில் இதே வந்து சீனிக்கல் பாறைன்னு வைங்க.
சரிங்க சரிங்க.
சீனிக்கல் பாறைன்னா நாங்கள் லோக்கல் லாங்குவேஜ் நீங்கள் ஆர்லக்கல்னு சொல்லுவீங்க இங்கே.
சரிங்க.
நான் அது டெக்னிக்கலோடு குவாட் சைட்டு.
சரிங்க.
இந்த பாறை இங்கே இந்த இடத்துல இருந்தால் அந்த டிப் ஆங்கிள், இந்த உட்சரிது இல்லையா, இதை கனெக்ட் பண்ணி இந்த ஏரியாவுடைய வாட்டர் லெவலையும் கனெக்ட் பண்ணி அங்கே தள்ளி கொடுத்துருவேன்.
சரிங்க. ஆமாங்க. சரிங்க. சரிங்க.
அங்கே கருங்கல்லே போய் கீழே போய் இந்த சீனிக்கல் பாறை முடிஞ்சிடும்.
முடிஞ்சிரு கட்டாகுங்க.
வாட்டர் போர்டுக்கு போல் நான் இப்படி தான் கொடுப்பேன்.
சரிங்க.
வேறு வித்தியாசமான பாறை நம்ம ஏரியாவில் பார்த்துருக்கீங்களா? இங்கே தொடர்ச்சியாக இது சேம் டைப் ஆஃப் ராக் தான் இந்த ஏரியா ஃபுல்லாக கிடக்கு.
சரிங்க.
நாம் வந்து ஸ்கேன் பண்ணுறது வடமேற்குலேருந்து தென்கிழக்கு நோக்கி இந்த பாறையை கிராஸ் பண்ணி ஸ்கேன் பண்ணணும்.
சரிங்க.
இந்த திசையிலே போகக்கூடாது.
சரிங்க.
இது வடகிழக்கு, இது தென்மேற்கு.
ஆமாங்க. சரி.
இதே திசையில் ஸ்கேன் பண்ணால் ஒரே மாதிரி இப்போ டைப் ஆஃப் ராக்கில் போயிடும்.
சரிங்க.
ஜியாலஜி தெரியாதவங்க இந்த மீட்டரை வாங்கினாலுமே பிரயோஜனம் இல்லை.
சரி.
அவங்களுக்கு எந்த திசையில் ஸ்கேன் பண்ணணுங்கிறது தெரியாது.
தெரியாதுங்க.
ஸோ யாருனாலும் சரி, பாறை அமைப்பை ஸ்டடி பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ணால் ஓரளவுக்கு.
ஜியாலஜிக்கல் ஸ்டடியை முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு நார்த்து 55 டிகிரி அல்லது 56 டிகிரி, சில டிகிரி கொஞ்சம் கொஞ்சம் மாறுது. கிழக்கு, அதாவது நார்த்து 55 டிகிரி ஈஸ்ட்டுங்கிற கோணத்தில் இருக்குது. அதுக்கு ஏறக்குறைய பெர்பெண்டிகுலராக ஃபஸ்ட்டு ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கோம். 45 மீட்டர் லென்த்து, 300 மீட்டர் டெப்த்துக்கு ஸ்கேன் ஆரம்பம். இது ரெண்டாவது ஸ்கேனு. 45 மீட்ரு லென்த்து, 300 மீட்ரு ஆழம். ஃபஸ்ட்டு ஸ்கேனே மிக மிக அருமையாக அமைஞ்சிருக்கு. 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 3 இடமும் வெவ்வேறு டெப்த்தில் தண்ணி வரக்கூடிய வாய்ப்புள்ள 3 இடங்களை அடையாளம் வச்சுருக்கோம். இது ரெண்டாவது ஸ்கேனு. இந்த பகுதியினுடைய பாறை அமைப்புக்கு ஜஸ்ட்டு பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். பாறை பிளவு வெடிப்பு உள்ள ஏரியா அப்படிங்கிறது தெரிய வருகிறது. இந்த பக்கம் நீங்கள் எதுவும் போர் போடல என்ன?
இந்த இல்லைங்க.
இது போரே போடல.
இல்லை, அதாங்க இந்த கிணத்து கிளவுறங்க.
வேறு எங்கே தான் போட்டீங்க?
அப்புறம் அதிலேருந்து வடக்க போயிட்டுங்க.
ஓ சரி சரி. இந்த பாறை அமைப்பு அப்படியே தொடர்ச்சியாக வடகிழக்கு தென்மேற்கு திசையில் போய்கிட்டுருக்கு. நாங்கள் தென்கிழக்குலேருந்து வடமேற்கு திசையை நோக்கி போய்கிட்டுருக்கோம். இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 45 மீட்டர் லென்த்து, 300 மீட்டர் ஆழம். ரெண்டாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் தான் அமைஞ்சிருக்கு. அது ரொம்ப ரொம்ப சுமாரான இடம். இதில் தான் இந்த அவுட்கிராப்பு தொடர்ச்சியாக போயிட்டுருக்கிறத கட் பண்ணி வந்திருக்கோம். இந்த மூணாவது ஸ்கேனில் இந்த அரளக்கல்லுன்னு சொல்லக்கூடிய இந்த குவாட்சைட் பாறை அங்கங்கே சதுரி கிடக்கு. ஸோ அந்த குவாட்சைட் இங்கே எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குன்னு தான் அர்த்தம், பூமிக்கு கீழே. அல்லது இங்கே இதை விட மேடான இடம் இந்த ஊரில் வேறு எங்கேயாவது இருந்தால் அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் ஆகி வந்திருக்கும். இந்த இடம் இங்கேருந்து போக போக மேடாகுது.
சரிங்க.
இந்த மேடு எங்கே வரைக்கும் போகுது? அந்த மேடு தான் அந்த குவாட்சைட்டு, இந்த சீனிக்கல் பாறையாக இருக்கும்.
ஓ சரிங்க.
அது எங்கிட்டு இருக்குது?
மேடுன்னு பார்த்தா
அந்த டவரு அந்த வீடுகள்லாம் இருக்குது.
சரிங்க.
அந்த மேடு அதோட முடிஞ்சு அங்கிட்டு சரியுதா?
இல்லை, அங்கே போக போக என்ன இதை விட மேடு இல்லைங்க. இந்த இடம் தான் நல்ல மேடாக தெரியுது.
அப்போது நம்ம ஸ்கேன் பண்ணோம் பாருங்கள், அதிலிருந்து ஒரு 100 மீட்டருக்குள்ளே அந்த மேடு இருக்குதுன்னு அர்த்தம்.
சரிங்க.
இந்த அரளக்கல் உள்ள இடம் அது இங்கே நோக்கி தானே சரியுது.
சரிங்க. சரிங்க. ஆமாங்க.
அதனால தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்கேனில் 3 இடம் அமைஞ்சிருக்கு.
சரிங்க.
இந்த மூணாவது ஸ்கேனில் அந்த அவுட் கிராப்பை ஒட்டி ஒரே ஒரு இடம் சுமாரான இடம். 70 அடியிலேருந்து அதிகப்படி 250 அடிக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு சரம். மற்றபடி இது மிக கடினப்பாறை. இந்த அவுட் கிராப்பு கீழே அங்கே உட்சரியக்கூடிய பகுதி ஃபுல்லாகவே அது வெடிப்பு பிளவு இல்லாத மிக கடினமான பாறையாக போயிடுது. இந்த மேடு இங்கேருந்து அந்த தென்கிழக்கு மூலையில் மேடாக இருக்குன்னா அது வந்து குவாட்சைட் சீனிக்கல் பாறை. அந்த சீனிக்கல் பாறை இங்கே வடமேற்க நோக்கி சரியுது. அதனால தான் ஃபஸ்ட்டு ஸ்கேனில் அந்த மாதிரி 3 பாயிண்ட்டு நல்ல பாயிண்ட் அமைஞ்சுது. அடுத்த 2 ஸ்கேனுமே அவ்வளோ திருப்தி இல்லை. இது எல்லாமே கடினப்பாறை. நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம ஆய்வு பணி செய்யக்கூடிய இடம் ஃபுல்லாகவே கிரானைட்டிக் நைஸ் ராக்கில் தான் போய்கிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு ஸ்கேன் மட்டும் குவாட்சைட்டினுடைய டிப்பிங் சைடில் அந்த ஃபஸ்ட்டு ஸ்கேன் வந்ததுனால 3 பாயிண்ட் அமைஞ்சுது. இப்போ நம்ம 2, 3, 4வது ஸ்கேனும் கிரானைட்டிக் நைஸ் ராக்கில் தான் போயிட்டுருக்கு. இப்போ ரெண்டாவது ஸ்கேன்லேயும் மூணாவது ஸ்கேன்லேயும் கிரானைட்டிக் நைஸுக்கு கீழே பெரிய பெரிய பிளவு எதுவும் இல்லை. ஒரு சின்ன சின்ன வெடிப்பு, அதில் சுமாரான தண்ணி தான் இருக்குது. அதில் இந்த ஸ்கேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மண் வளத்தை பார்த்தாலே சொல்ல முடியுது இதில் வந்து குவாட்சைட் இல்லை, இன்ட்ரூசிவ் ராக் இல்லை அப்படின்னு. ஏன்னா கரிசல் மண் ஆரம்பம் ஆகிட்டு, கரிசல் மண் ஆரம்பமானதுனாலேயே இங்கே வந்து கீழே கடினப்பாறை, கிரானைட்டிக் நைஸு அல்லது சார்னகைட்டு, கிரானைட் அந்த மாதிரி பாறை தான் இருக்கும். அந்த மேட்டில் ஏதாவது சிவப்பு மண் எதுவும் இருந்துச்சா?
செம்மண்ணுங்களா?
ஆ, செம்மண் தானே அது.
அந்த மேடு செம்மண்ணு தாங்க. செம்மண்ணு தான்.
ஸோ அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த மேடு தான் குவாட்சைட், சீனிக்கல் பாறை, அரளக்கல்.
சரி சரி சரிங்க
அந்த தண்ணி அது இங்கிட்டு சரியாக போய் தான் நமக்கு அந்த ஃபஸ்ட் ஸ்கேனில் அப்படியே அமைஞ்சிருக்கு.
சரிங்க
அது வந்து இங்கே வர வாய்ப்பு இல்லை.
சரிங்க.
பார்ப்போம். சில சமயம் கருங்கல் பாறையிலே பளவு வந்து நிறைய தண்ணி வருது.
சரிங்க
அது நம்ம திருநெல்வேலி ஏரியாலேயே அப்படியே நான் கண்டுபிடிச்சி போர் போடுதேன். 430 அடியிலலாம் கருங்கல் பாறையாக போய் உடஞ்சி 2.5 இன்ச்சு 3.5 இன்ச்சு தண்ணி வந்துடுது.
சரிங்க சரிங்க சரிங்க.
நம்ம எதையுமே இந்த நாலாவது ஸ்கேனில் 10.2 அப்படிங்கிற இடத்துல ஒரு சின்ன சுமாரான ஒரு ஊற்று. ஸோ இது மிக மிக கடினமான பாறையெல்லாம் இப்போ நம்ம ஸ்கேன் பண்ணி போயிட்டுருக்கோம். ஒன்றாவது ஸ்கேனில் மட்டும் ஏதோ கீழே வாட்டர் பேரிங் ஃபார்மேஷன் கட் ஆகுது. அது கண்டிப்பாக அது குவாட்சைட்டாக இருக்க வாய்ப்பு, அல்லது காக்கா பொண்ணு சட்டில் பாறையாக இருக்கும் அந்த மேடு. ஏன்னா அந்த மேடை நோக்கி ஃபஸ்ட்டு ஸ்கேனில் தான் 3 பாயிண்ட் அமைஞ்சுது. இங்கிட்டு வர வர பெரிய அளவில் ஊற்று உள்ள பாறை கிடையாது. ஸோ இது வந்து கடினமான பாறையில் தான் இப்போ நம்ம ஸ்கேன் பண்ணி போயிட்டுருக்கோம். 2, 3, 4 வரைக்கும் கடினமான பாறை தான். மண் வளமே சொல்லுது, இந்த கரிசல் மண்ணே சொல்லுது, அந்த அவுட்கிராப் பாறைன்னு சொல்லுது, இங்கே வந்து கடினமான பாறை அப்படின்னு.
ஸோ இங்கே ஜியாலஜியும் இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டும் கரெக்டாக மேட்ச் ஆகுது. இது அஞ்சாவது ஸ்கேனு, 45 மீட்ரு லென்த்து, 300 மீட்ரு ஆழம். இந்த ஏரியா கொஞ்சம் குளத்து மண் போட்டிருக்காரு. போட்டு எத்தனை வருஷம் இருக்கும்?
போட்டு இப்போ 7-8 வருஷம் இருக்குங்க.
7-8 வருஷம் ஆகுதான். நம்ம எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டிக்கு சர்வேக்கும் சரி, இந்த மாதிரி மின்காந்த அலை சர்வேக்கும் சரி, சேம் டைப் ஆஃப் சாயில் இருக்கணும். நம்ம ஒரு ஸ்கேன் பண்ணுறோம்னா அந்த டிரான்ஸ்மிட்டர் கருவிக்கும் இந்த ரிசீவர் கருவிக்கும் இடையில சேம் டைப் ஆஃப் சாயிலாக இருந்தால் நல்லது. இன்னும் எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வேல கண்டக்டிவிட்டி மாறும், இதுலேயும் மின்காந்த புலன் கொஞ்சம் மாற வாய்ப்பு இருக்குது. இந்த அஞ்சாவது ஸ்கேனில் 2 மீட்டரில் 150 மீட்ரு ஆழத்தில் ஒரு இந்த கருங்கல், இந்த கிரானைட் நைஸ் பாறையினுடைய பிளவு வந்து கிடக்கு 150 மீட்டரில். மறுபடியும் இந்த 38 மீட்டரில் மேலே உள்ள ஒரு சுமாரான தண்ணி. ஸோ இதில் 2 இடம் அடையாளம் வருது அஞ்சாவது ஸ்கேனில். இது ஏழாவது ஸ்கேனு, 45 மீட்ரு லென்த்து, 300 மீட்ரு ஆழம். இதில் ஒரு சரம் கிடைக்க நிச்சயம் வாய்ப்பு இருக்குது. அந்த துல்லியமான சரத்தை பிடிக்க தான் இது. 5, 6, 7 இந்த வழியாக ஒரு சரம் கண்டிப்பாக இருக்குது. 6ல் அது வளைஞ்சு கூட போகலாம், பார்ப்போம். 6ல் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம்ல.
ஆமாங்க. ரெண்டு
அதுக்கடுத்து 4 இதில் வருதா? 4 அடையாளம் வச்சது.
நாலு கிளவர அந்த வேலி கிளவர வருதுங்க.
ஆமாம்.
அந்த 4 இல்லைங்க, இந்த வேலி பக்கத்துலைங்க 4 வர்றதுமே இப்போ இந்த 6வது ஸ்கேனில் 11வது மீட்டரில் வச்சோம் இல்லைங்க, அது ஒரே லைனில் வருங்க.
ஒரு பாறை மேலே வச்சோமே, பாறைக்கு பக்கத்தில். ஆ சரி சரி. ம் ம் ம். இப்போ அந்த வீட்டு அந்த போர் சரத்தை வச்சு கரெக்டாக மார்க் பண்ணியாச்சு.
ஆமாங்க. அந்த லைன்.
அந்த மரத்துக்கு அங்கிட்டு தான் கிடக்கு.
ஆமாங்க.
இது எட்டாவது ஸ்கேனு, 45 மீட்டர் லென்த்து, 300 மீட்டர் ஆழம்.
அந்த அவர் நிற்கார்ல, அதுக்கு அடுத்து வீடுகளில் யாரும் போர் போட்டு நிறைய தண்ணி வந்திருக்கா?
இல்லைங்க, அங்கே இல்லைங்க. அந்த கிழவரும்.
ஓ, நம்ம அங்கே பிடிச்சோமே ஃபஸ்ட்டு ஸ்கேன் இது.
ஆமாங்க.
அது யாருக்கு இங்கே யாருக்கும் அமையலை, இங்கே வராது.
அது இங்கே அது இந்த லைன் வராது.
அது இன்னும் விலகி தள்ளி போயிடும்.
அது என்ன இது பாருங்க, தெற்கு போயிடுச்சுங்க.
ம்
தெற்கு ஓட்டத்தில் ஒரு 150 200 அடியில் நல்ல தண்ணிங்க.
ம் ம்.